thank <laughs> you

அழகான <laughs> நேரத்தில் <laughs>

ாமதம் <laughs>

மாரியம்மன் திருவிழா மாரியம்மன் திருவிழா எப்படி நம்ம கடப்பேரி கிராமத்தில் அம்மனுக்கு ஒரு அபிஷேக ஆராதனை செய்து ஆண்டுக்கு ஒருமுறை திருவிழா செய்யறாங்களோ அதே போல

இதெல்லாம் போட்டு மாரியா திருவிழா மாரியாடா திட்டுவாய் மூன்றாம் திட்டுவாயு மூன்றாம் மாரியாத்திரு

தலாயக பேசியிருந்த ஐந்து இருந்த மனுஷர்கை பஸ் போறல உக்காரு தலையில நீ பாத்தronome பாத்தronome வாங்க வாங்க ஏய் பரிவா குடி சொல்லு ரை வந்து உட்காரு பரிவா குடிடுவா அனுப்பு நினைக்குமோ நடிப்போமோ மாலை ஆமாங்க அப்போ கூட நீ வாங்களா நான் அத கேட்கிட்டேன் சரி நின்றே எல்லசி வெயிட் பாத்து வாடா

அய்யோ dummy. நீ பெரிய விடு கைய. அட்ட என்ன கைய நீ பேசற. தர அந்த கை கேளு. வந்து பாத்து. வந்து பாத்து. ஆ என்னடா? பூம்பே சாதினா? எதுக்கு? நான் ஏன்பா என்ன ஐசி. வந்து பாத்து. ஏடே நீ. எப்டிடா வாங்க. நான் சூதுல கட்டி. அம்மாடா உன்ன ஊத்துன Laplace போட்டா பப்புன பேச ஆறற எங்க அம்மா

வாடா வாடா என்னன்னானே நீ ஏய் உங்களுக்கு என்ன மரியாதை வாடா அவன் பேசிட்டே அடிக்கிற யாवलं யாवलं டேய் யாवलं பப்பு சார் பப்பு சார் டேய் பப்பு சார் பப்பு சார் பப்பு சார் பப்பு சார் பப்பு சார் பப்பு சார் அம்புட்டு பப்பு சார் பப்பு சார் வீடியோக்கு சூட்டி કેવળ બપડ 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 છે આજે સેવા સમાં આ રે અદે પૂરીતા કેવળ બપડ વેસ બપડ વેસ બપડ બપડ તે બપડ વેસ આ મને ના ચડી ગયો મને કેવળ મને વાત તો નહોતું રહેતાલો વીણી વરતની વીણી કૈયા

அப்பயா வேணும் ஒரு ஆளு உள்ள போனன்னு வச்சுக்க ஊத்தர வர்ற மாதிரி

ாலும்ன <laughs> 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 <laughs>

அம்மா ஓன அம்மா சத்தியோ சத்தியம கற்பு தேவை ஆம்படி ஆந்திர அதுக்கான கற்பு

இரண்டாவது <laughs> <laughs>